Welcome to Akshayam channel. நம்ம அக்ஷய் சேனலில் பார்க்க போகிறது எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போகிறது எலுமிச்சம்பழ ஊறுகாய். அதுக்கு தேவையான எலுமிச்சம்பழம்லாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இதை பொடியாக கட் பண்ணிட்டு வந்துடுவோம். பொடியாக கட் பண்ணிட்டோம். இதேமாதிரி ஆனால் இது கட் பண்ணி வைக்கக்குள்ளே இந்த பாத்திரத்தில் வந்து எந்த ஒரு 3 நாளைக்கு ஊற வைக்கணும். அதுக்கு இதுமாரி மண் பாத்திரமோ இல்லை பீங்கான் பாத்திரம் இல்லை கண்ணாடி பாத்திரம் அதுதான் வைக்கணும். அலுமினியம், சில்வரு இதெல்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா எலுமிச்சம்பழன்றதுனால அது ஊறுகாவும் கெட்டுரும், பாத்திரமும் கெட்டுரும். அதேமாதிரி கைப்படக்கூடாது. இது 3 நாளைக்கு ஊற வைக்கணும். இது கிண்டுறதுக்கு மட்டும் வேணும். இது எடுத்துக்கலாம். இப்போ கல் உப்பு அதில் போடுவோம். நல்லா ஒரு 2-3 ஸ்பூனு உப்பு எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு ஊறுகாய் கெடாது. நல்லா கிண்டி விடுவோம், குலுக்கி விட்டு வைப்போம். இப்படி குலுக்கி விடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி ஊற வச்சுருவோம். இது 3 நாள் எடுத்து எடுத்து கிண்டி விட்டுட்டு வைக்கணும். இது இன்றைக்கி மொதல் நாள். மீதி நாள் ஊற வைக்கிறத காட்டுறேன். நாள் நல்லா ஊறி வந்துருச்சு. அதுமாதிரி கலந்து விட்டு வைப்போம். நல்லா கலந்து விடுவோம். தண்ணியாக இருக்குது. இப்படி தூக்கி தூக்கி குலுக்கி விடுவோம்னா அப்படியே பிறண்டு வந்துடும். இந்த பக்கம் அப்படியே அப்படியே பிறண்டு பிறண்டு வந்துடும். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். நாளைக்கு எடுத்து தாளிச்சிக்கலாம். நல்லா ஊறுது. நல்லா மொத்தமாக இருக்கிறதுனால ஒரு 4-5 நாள் ஊறட்டும். இதோ நல்லா பாதி ஊறி இருக்குது. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுப்போம். வினிகர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிப்போம். அப்போ தான் கெடாமல் இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் நல்லாவும் சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா கலந்து விட்டு மூடிடுவோம்.
இது 5 நாள் 6 நாள் ஊறிட்டு இன்றைக்கி தாளிக்க போகிறோம். யாரானாலும் மெல்லிசாக இருந்தால் சீக்கிரம் ஊறிடும். கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால நல்லா ஊற 6 நாள் ஆகிட்டு இந்த பதம் போதும். நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கு ஆனதை பொருளை பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சிட்டோம், பேன் வச்சிட்டோம். நல்லா சூடாயிடுச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் தனியாக கடுகு போடுவோம். ஆயில் ஊற்றாமல் ட்ரையாக வறுக்கணும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா கலந்து விடுவோம். நல்லா வெடிச்சிருச்சு, கடுகு உடஞ்சிருச்சு, வெந்தயமும் செவந்து வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடுவோம். இது 5 நாள் ஆகுது. இன்னும் மிளகாத்தூளை கலந்துப்போம். தனி மிளகாத்தூள் இது 2 டீஸ்பூன் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்ருவோம். இது நல்லா ஊறட்டும். இது ஈவினிங் போல் தாளிச்சு விட்ருவோம். ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஊறட்டும். நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். வச்சிட்டோம், பேன் வச்சிட்டோம். இது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடுவோம். இது 50 மில்லிக்கு மேலே இருக்கும். நல்லெண்ணெய் நிறைய சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். தனி கடுகு உடையட்டும். கடுகு உடையட்டும். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுப்போம். கருவேப்பிலை, மிளகாத்தூள், கடுகு உடஞ்சோன்னே அதில் போடுவோம் 2 ஸ்பூன். இப்போ ஊறுகாயை அதில் போட்டுருவோம்.
நல்லா அரைச்சி வச்சுருக்க பொடியை போட்டுருவோம். கடுகு, வெந்தயம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சிம்மில் போட்டுருவோம். ஆல் வியூவர்ஸ்க்கு தேங்க்ஸ்மா. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நேயருக்கும் நன்றிம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். மேலே லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்குவோம். ஏற்கனவே நிறைய உப்பு சேர்த்துருக்கோம். அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக போட்டு சிம்மில் போட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இது ஒரு 10 நிமிஷம் கலந்தால் போதும், ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நல்லா டேஸ்டியான எலுமிச்சை ஊறுகாய் நல்லா தாளிக்க நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். மோர் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எத்தனை நாள் ஆனாலும் கெடாது. வினிகர் போட்டிருக்கோம், நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஆறின பிறகு ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சு அப்படியே மூடி வச்சுருந்தோம்னா, ஈரப்படாமல் வச்சுருந்தோம்னா நல்லா 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Akshayam channel. ரசித்து ருசிப்போம்.